வணக்கம். சரி.
வணக்கம் ஐயா.
ஆ, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இன்னைக்கு நான் வந்து எலுமிச்சம்பழ சாறு, இந்த பனங்கருப்பட்டி மட்டும் மூணு நாள் சாப்பிட்டு உடம்பு சுத்தம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆ, யாராவது முயற்சி பண்ணலாம். பனங்கருப்பட்டி மட்டும் சாப்பிட்றது, பனங்கருப்பட்டி மட்டும் சாப்பிட்டுட்டு ஆ, மூணு நாள் பனங்கருப்பட்டி சாப்பிட்டுட்டு அப்புறம் மூணாவது நாள் காய்கறி சாப்பிட்டு அஹ், பெருங்குடலை சுத்தம் பண்ணலான்னு இருக்கிறேன். யாராவது முயற்சி பண்ணுங்க. சரியா? அப்போ இந்த காலை முதல் மாலை வரை நீரா மருந்தாக அருந்தி, மாலை பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வேகமாக கருப்பட்டி இல்லை வாங்காதவங்க, கருப்பட்டி வசதி இல்லாதவங்க அப்படிங்கிறவங்க வந்து நீரை பயிற்சியை செஞ்சு மூணாவது நாள் காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க பனங்கருப்பட்டி சாப்பிட்டு மூணு நாள் சுத்தப்படுத்திக்கலாம். இப்போ இது மாதிரி வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீரை மருந்தாக அருந்திக்கலாம். நீரை மருந்தாக அருந்தி மூணாவது நாள் காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். இதில் ப பனங்கருப்பட்டி மட்டும் மூணு வேளை சாப்பிட்றது, மூணு நாள் மட்டுமே பனங்கருப்பட்டி மட்டும் தண்ணீர் சாப்பிட்டுட்டு மூணாவது நாள் வந்து காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். அப்போ அந்த தனிப்பட்ட ஆ, ஆ, வாங்க தெய்வ நாயகம் வாங்க. தனிப்பட்ட ஆ, தனிப்பட்ட வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்கு.
வணக்கம் ஐயா.
தனிப்பட்ட பனங்களுடைய எலுமிச்சஞ்சாறு எலுமிச்சாறு எலுமிச்சாறு தீர்ந்து போச்சு, எலுமிச்சாறு போட்டுக்கலாம் வச்சுக்கிட்டேன். ஆ, இப்போ இந்த தனிப்பட்ட தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும்? நன்கு வளர்ச்சி அடைந்த பிறகு, மனிதன் நன்கு வளர்ச்சி அடைந்த பிறகு சாதாரண உணவை தொடர மறுக்கிறது. அதான் விஷயமே. இப்போ நம்ம சாதாரண உணவை தொடர மறுக்குது. இதை வலிந்து திணிப்பதனால்தான் மரணம், மூப்பு, சாக்காடு எல்லாம் வருது. ஏன்னா மரணத்துக்கு வைத்தியம் பண்றதுதான் நம்ம வேலை. முதல்ல இந்த வாத, பித்தம், கபம் இந்த மூணு சொல்லக்கூடியது மரணத்துக்கு வைத்தியம் பண்றதுதான். இதை வந்து வாத, பித்தம், கபம்னு இவங்களுக்கு தெரியாது. யாருக்கு? வெள்ளையர்களுக்கு தெரியாது. இந்த வயிற்றுல உற்பத்தி ஆகிற அதை டைஜஸ்ட் என்ஜைம் வேறன்னு சொல்றான். ரெ- ரெண்டாவது வந்து அந்த ஜீரநீர் ச- அந்த ஜீரநீர் தொடர்ந்து சுரக்கிறனாலேயே கண்ணுக்கு தெரியாத நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கண்ணாடி நரம்பு இலை, அஹ், நரம்பு இலைகள் இருக்குது. என்னது? கண்ணாடி நரம்பு இலைகள். இந்த கண்ணாடி நரம்பு இலைகள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு பேர் ஆப்டிக்கல் சொல்லுவாங்க. ஆப்டிக்கல்னா கண்ணாடி. எப்படி கண்ணாடி நரம்பு இலைகள் வழியாகத்தான் செய்திகள் பரவுது, அதே செய்தி தான் நம்ம உடம்புலையும் இருக்கு. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா optical fibre cable, bio optical fibre cable போடுங்க. ஆஹ், Tirulokchandar
ஆ சொல்லுங்க ஐயா.
பயோ ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள்னு போடுங்க. Bio optical fibre system. இதை வந்து நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. எப்போவோ, இப்போ இல்லை, நான் பல ஆண்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருக்கேன். பன்னிரெண்டாவது மண்டலம் என்பது நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஆஹ், அருணகிரிநாதர் திருப்புகழ், அஹ் அருணகிரிநாதர் தான் திருப்புகழை பற்றி பாடியிருப்பாரு. அஹ் அரு அருணகிரிநாதர் முருகனை பற்றி பாடுறது இல்லையா? அருணகிரிநாதர் தான் முருகனை பற்றி பாடுறது. அவர் பார்த்தீங்கன்னா உடம்பு மண்டலம் பன்னெண்டுன்னு எழுதிடுவார். இப்போதான் சொல்றானுங்க. ஆஹ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணீரல் வரைக்கும், மண்ணீரல் செயல்பாடு லிம்புன்னு சொல்லுவாங்க. லிம்ப் லிம்ப் லிம்புனா அந்த மண்ணீரல் செயல்பாடு. அது பதினோரு மண்டலம். இப்போ பன்னிரெண்டாவது நரம்பு மண்டலம் கேட்டிங்கன்னா கண்ணாடி நரம்பு இலை மண்டலம்னு அர்த்தம். கண்ணாடி நரம்பு இலை மண்டலம். அது பயோன்னு போட்டுக்குங்க. Bio optical nerve system. இதில் கை வைக்கவே முடியாது. இதில் இதில் கை வைக்க முடியாது.
Bio optical nerve system.
ஆஹ் அது நம்ம உடம்புல இருக்கு, நம்ம உடம்புல இருக்கு. இதில் கை வைக்க முடியாது. இதுதான் இந்த மனதோட தொடர்புடையது. அது அணுக்களாகவும் இருக்கும், அது துகள் துகளாகவும் இருக்கும். அதான் பெரிய விஷயமே. துகள் துகளாக இருந்ததுன்னா இன்னொரு கணக்கு கணக்கே கனெக்டே இருக்காது. ஒரு ஒயர் மாதிரி போனால் கனெக்ட் இருக்குங்களா? ஆனால் இது அப்படி கிடையாது. நம்ம உடம்பே வந்து விசித்திரமான பண்புங்கிறது இப்போ ஒத்துக்கிறானுங்க. அப்போ எதுவும் இறுதி கிடையாது. எதுவுமே விசித்திரமான பண்புடையதா உடம்பு. ஏன்னா இயற்கை கண்டுபிடிச்சது இல்லையா? அதனால செய்து பார்த்து ஒத்துக்க வேண்டியதுதான். என்னது?
செய்து பார்த்து ஒத்துக்கணும் ஐயா.
பரீட்சித்து தெரிந்து
ஆஹ் என்ன இருக்க திருப்பி சொல்லுங்க.
செய்து பார்த்து ஒத்துக்கணும்.
செய்து பார்த்து ஒத்துக்கணும் ஐயா.
உம் இதுதான் இதுதான் ஹைசன்பர்க் தியரி. அதான் நிச்சயமற்ற கொள்கைன்னு சொல்லுவாங்க. நிச்சயமற்ற கொள்கைன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? செய்து பார்த்து கண்டுபிடித்தல். நிச்சயமற்ற கொள்கை எப்படி உறுதி செய்வீங்க? இது நிச்சயமற்றது அப்படின்னு எப்படி உறுதி செய்வீங்க? நிச்சயமற்றது, நிச்சயமற்றதுனாவே அதுக்கு எதிரானது என்னது?
நிச்சயமான.
நிச்சயமானது.
சரி, நிச்சயமானது புரியுது. நிச்சயமற்றது செ- நிச்சயமற்றது எப்படி செய்- கண்டுபிடிப்பீங்க? ஓ, இது நிச்சயமற்றது அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஒரே நிலையில இருக்காது ஐயா அது.
ஆ இப்ப நிச்சயமற்றதுனாவே கண்டுபிடித்த, நிச்சயமற்றதை கண்டுபிடித்தல் பேரு. உதாரணம், காசை சுண்டி விடுறீங்க. காசை சுண்டி விட்டீங்கன்னா எதுன்னு உண்மை தெரியாது, எப்ப சுத்திக்கிட்டே இருக்கும். அது நிச்சயமற்றது. ஏன்னா அதை சுத்திட்டே இருக்கும். காசுக்கு ரெண்டு தலை, ரெண்டு ரெண்டு பக்கம் இருக்குது. காசுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. எது ஒரு பக்கத்தை சொல்ல முடியுமா உங்களால?
சொல்ல முடியாது ஐயா.
ஆஹ் ஆனா சொல்ல முடியும். எப்படின்னா அதை பிடிச்சி பார்த்தா சொல்லிடலாம். அதுக்கு பிடிச்சி பார்த்தோம்னா எப்படி இருக்குது, ஆ ரைட். பிடிச்சி பார்க்குறப்ப என்ன இருக்குது அதுதான். அது வந்து பூவாகவும் இருக்கலாம், தலையாகவும் இருக்கலாம். பூவாகவும் இருக்கலாம், தலையாகவும் இருக்கலாம்.
தெரியாமல்.
தலையாகவும் இருக்கு.
அப்போ இதுதான் இந்த நிச்சயமற்ற கொள்கை.
ம். அதோட சாத்தியக்கூறுகள் சொல்லலாம்.
ஆ அப்ப நீங்க அப்ப இப்படித்தான் இருக்குன்னு எப்படி கணக்கு போடுவீங்க நீங்க? இது எப்படி அடிப்படை தப்பு இல்லையே அது. ஐன்ஸ்டீனோட க- கணக்கே தப்பாகுது. கணக்கெல்லாம் போட முடியாது, பிடிச்சி பார்த்து தான் செய்யணும். அதுதான் குவாண்டம். குவாண்டம்னா ரெட்டை நிலை, சுத்திக்கிட்டே இருக்கு ரெட்டை நிலை. இந்த உடம்பே ரெட்டை நிலை தான், சுத்திக்கிட்டே டர்ன்னு சுத்திக்கிட்டே இருக்கும். எதையும் நீ சொல்ல முடியாது, பிடிக்கிறப்ப மட்டும்தான் தெரியும். அப்போ உங்களை கவனிக்கிறப்ப மட்டும் இது செயல்படும், கவனிக்காத பொழுது உடம்பு கெட்டு போயிடும். அதனால தொடர்ந்து நீங்க உடம்பு கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். உடம்பை கவனிக்கலைன்னா அது கெட்டு போயிடும். உடம்பாரழியின் உயிரார் அழிவர், திடம்படமாக செய்ய மாட்டார். அப்ப நீங்க உடம்பை கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். உடம்பை கவனிக்கல அப்படின்னு நூத்துக்கு நூத்துக்கு நூறு பேர் உடம்பை கவனிக்கிறது இல்லை. ஏன்னா அதனுடைய நோக்கமே விபச்சார கொள்கை தான். யார் ஒரு உடம்பை கவனிக்கலையோ அவன் விபச்சாரின்னு அர்த்தம். யார் ஒருவன் தன்னுடைய உடம்பை அவன் கவனிக்கலையோ அவன் பேர் என்னது?
சரி.
விபச்சாரி. விபச்சாரிகள் தன் உடம்பை கவனிக்க மாட்டாங்க. அவங்க பொருள் தான் முக்கியம். என்னது? வெறும் வெறும் பூசணைகள், வெறும் பூசணை தான்.
பொருள்.
உள்ள அழுகி போய் கிடக்கும், வெளியே என்ன பண்ணியிருப்பாங்க?
வெறும் அலங்காரம் மட்டும்தான்.
மேக்கப் போடுறது.
ஆஹ் இதுதான் எல்லாரும் பண்ணிக்கிறது. ஆணுங்க ஆணுங்கள் ஆண்களும் அப்படித்தான், பெண்களும் அப்படித்தான், ஆண்களும் அப்படித்தான்.
பெண்களும் அப்படித்தான்.
நீங்களா அப்படி வந்துருச்சு. சென்ட் போட்டுதான் வெளியே போறது, டர்ருன்னு சென்ட் அடிச்சுட்டே வெளியே போறது. ஏன் ஒரிஜினலா போவேன். நீங்க சென்ட் போடாத ஆளே கிடையாது. ஆம்பளையும் சென்ட் போடாத ஆள் கிடையாது, பொம்பளையும் சென்ட் போடாத ஆள் கிடையாது. அது எதுக்கு அது சென்ட் அடிக்கிறாங்கன்னு தெரியலையே. இது இந்த பழக்கமெல்லாம் புதுசு புதுசா வந்துருச்சு தெரியுமா உங்களுக்கு?
சென்ட் சென்ட்னாச்சும் பரவாயில்லைங்கய்யா.
சென்ட் போட்டு
இப்ப வந்து ஃபவுண்டேஷன்ல இருந்து மேக்கப்ல இருந்து எல்லாம் ஆண்களும் போடுறாங்க, பெண்களும் போடுறாங்க. பெண்கள் போட்டுட்டு இருந்தாங்க, இப்ப ஆண்களும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கலாச்சாரம் வந்தாச்சு இல்லையா?
ஆ ரொம்ப மோசம், அது ரொம்ப மோசமா போயிடுச்சு. சினிமா கூத்தாடிகள் தான் பண்ணுவாங்க. சினிமா கூத்தாடிகளை தான் ஆம்பளை பொம்பளை வேஷம் போடுவாங்க. வா,
இல்லைங்கய்யா, இப்ப நார்மலாவே ப- பசங்களும் போட ஆரம்பிச்சிட்டாங்க மேக்கப்.
அவ்வளவுதான். நீ அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவ்வளோ விபச்சாரி ஆயாச்சு எல்லாரும். இதை போய் எப்படி இது விபச்சாரிகள் ஆயாச்சு, அவ்வளவுதான். யாருக்காக பண்றீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. தன்னை ஏமாத்தி கொண்டு விபச்சாரி ஆயாச்சு. அதெல்லாம் அந்த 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 சீர்கெட்டு போச்சுங்கிறதுக்கு இதுக்கு தான் அடையாளம். ஆக எதை காப்பாற்றணும் அதை காப்பாற்ற விட்டு போட்டு உடம்பை காப்பாற்று. சரி, அப்ப ஆஹ் அப்ப நம்ம என்ன சொல்லணும்னா, இந்த உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், அஹ், திடம்பட மெய்ஞானம் சேர மாட்டார். அப்போ இந்த உடம்புல வந்து நம்ம பார்க்க வேண்டிய மண்டலம் வந்து பன்னிரெண்டு மண்டலங்களையும் நம்ம சுத்தமாகணும். அதான் விஷயமே. இப்போ ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள், அதை நம்ம கண்ணாடி தமிழில் சொல்லும்போது கண்ணாடி நரம்பலை மண்டலம். அது கண்ணாடி, அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. கண்ணாடி நரம்பலை மண்டலம்னா கையை வைக்கவே முடியாது, கண்ணுக்கே தெரியாது, கை வைக்கவும் முடியாது. லேசர் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தாலும் லேசர் ட்ரீட்மெண்ட்டில் வேண்டாம் எதாவது பண்ணலாம். ஆனால் அதுவும் ஒளி தான். லேசருங்கிறது ஒளி தான். அந்த ஒளி துகளை வைத்துக் கொண்டு தான் வைத்தியம் இப்போ அப்ப அப்படி ஒரு ஆராய்ச்சி போயிட்டு இருக்குது. அதாவது ஒளி துகளை வைத்துக்கொண்டு வைத்தியம் நடக்க, எதிர்காலத்தில் வைத்தியம் நடக்க போகுதுன்னு இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்போ ஆராய்ச்சி பண்ண, இப்போ மருந்து மாத்திரைன்னு தோத்து போச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. நீ லேசரை வச்சு பண்ணலாம். இப்போ லேசர் ட்ரீட்மெண்ட் ஏதோ பண்ணுறாங்க, ஆனால் அதை வச்சு வேற எதாவது பண்ணலாமான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க. இப்போ தப்பு தப்பாக ஆராய்ச்சி போகுதே தவிர உடம்பை சுத்தப்படுத்தினால் அனைத்தும் உள்ளாகுங்கிறது தெரியல. இந்த ஏன் பல்லு விளக்குறதுக்கான காரணம் சொல்லவே இல்லையே.
ஏங்க பல்லு விளக்குற? பொதுவாக பேசலாமா? ஆஹ் ஏன் பல்லு விளக்குறன்னு எல்லாம் சொ- தெரிஞ்சது. ஏன் பல்லு விளக்குறது? தினம் காலையில பல்லு விளக்குறது ஏன் பல்லு? ஆடு மாடு பல்லு விளக்குறது இல்ல, பிறந்த குழந்தை பல்லு விளக்குறது இல்ல. பிறந்த குழந்தை எப்ப பல்லு விளக்க ஆரம்பிக்குது?
சாப்பாடு சாப்பிட்ட பிறகுதான் ஐயா.
ஆஹ் சாப்பாடு ச- உணவு திங்கும் பொழுது என்ன ஆகுது?
உணவுத் துகள்கள் பல் இடுக்குல சிக்கிருது.
ஆ அது அங்க மட்டும் சிக்கிறது இல்லை, அது அது வந்து தங்குது, சிக்கிறது. அதுக்கு உணவு சாப்பிடும்போது எது கெட்டு போகுது?
வாய் வயிறு மொத்தமே கெட்டு போகுது ஐயா.
இன்னும் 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 முக்கியமா சொல்லுங்க, எது முதன்மையா கெட்டு போகும்?
பல் பல்லு, நாக்கு, நாக்குல அந்த அழுக்கெல்லாம் அந்த படியும்.
அதெல்லாம் ரெண்டாவது. இன்னும் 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 போங்க, இன்னும் போங்க.
ரத்தம் கெட்டு போகுது ஐயா.
அதுதான், அதை சொல்லி பழகுங்க கேசவன்.
ஐயா கேசவன் ஐயா, அவரு செட்டிங்ல ஏதோ மோடெல்லாம் மாத்திட்டே இருக்கிறாரு அவரு. அதனால அவருக்கு இன்னும் சரியா கேட்கல.
ஆ சரி சரி. அந்த ரத்தம் கெட்டு போறத அந்த இரவு நேரம் ஓய்வா இருக்கிறப்ப கொண்டாந்து வாய வாயில வச்சுட்டு போயிடுது. ரத்தம் கெட்டு போறதை கொண்டாந்து இரவு நேரம் ஓய்வா இருக்கிறப்ப கொண்டாந்து வச்சுட்டு போயிடுது. தன் எதிர்ப்பை காட்டுது. ரத்தம் என்ன பண்ணுது?
எதிர்ப்பை காட்டுது.
எப்படி எதிர்ப்பை காட்டுது?
கெட்டு போறதுனால
வாயில அழுக்கு கொண்டாந்து வச்சு.
எப்படி? ஆஹ் நீங்க என்ன பண்றீங்க? டக்கு டக்குன்னு விளக்கி விட்டுறீங்க.
பல்
அங்க மட்டும்தான் இருக்குது அழுக்கு, வாய வாயில மட்டும்தான் அழுக்கு இருக்குமா?
உடல் முழுவதும் இருக்கு.
ஆஹ் அப்ப எதுல இருந்து தொடங்குது?
வாயிலிருந்து தொடங்குது ஐயா.
வாயிலிருந்து எது வரைக்கும் போகுது?
ஆசான வாய் வரைக்கும், மலை வாய் மலக்குடல் வரைக்கும்.
ஆஹ் அப்ப முப்பத்தி மூணு அடியில இந்த விஷம் படியுது. நீங்க என்ன பண்றீங்க? முப்பத்தி மூணு அடி ஆஹ் விளக்குறதுக்கு என்ன பண்றீங்க? முதல்ல இங்க மட்டும் அஹ், விளக்கி விட்டு விட்டுறீங்க. விளக்காதது எவ்வளவு?
முப்பத்தி ரெண்டு அடி இருக்கு ஐயா.
முப்பத்தி ரெண்டு அடி இருக்கு.
ஆஹ் விகிதாச்சாரத்துல சொல்லுங்களேன். ஏ- இத்தனை பர்சன்ட் தான் விளக்கியிருக்கோம், இத்தனை பர்சன்ட் விளக்கலைன்னு சொல்லுங்களேன் மக்கள. விகிதாச்சாரத்துல சொல்லுங்க.
பதினஞ்சு பர்சன்ட் விலைக்கு இருக்கிற ஐயா, தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட்.
மூணு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட்.
நீங்க ஒன்று சொல்லுங்க. கரெக்டு தான். நீங்க வ- வக்க- வக்கீல் ஒன்று சொல்லட்டுங்க. எத்தனை பர்சன்ட் விளக்கியிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட்டுங்க.
ஆ அப்ப தொண்ணூத்தேழு விளக்கல. கேசவன் நீங்க சொல்லுங்க. அதுவா. ஆ, நீங்க சொல்லுங்க. பிஜி நீங்க எத்தனை பர்சன்ட்?
ஒ- ஒரு சதமானம், ஒன் பர்சன்டேஜ்.
<laughs> கடைசியில் அடியில கை வச்சுட்டாரு அவர். ஒரு பர்சன்ட் தான் விளக்கி இருக்கா இல்ல. எல்லாரும் சொல்றது கரெக்ட் தான், எல்லாமே சொல்றது சரிதான். எல்லாரும் சொல்றது எல்லாரும் பாஸ் மார்க் வாங்கிட்டீங்க. இப்ப நானும் பாஸ், இப்ப நானும் சோதனை பண்ணிக்கிறதா எனக்கு கரெக்டாக சொல்றாங்களே. நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் தான், எல்லாமே நூறு மார்க் வாங்கியாச்சு. இப்போ பல்லு விளக்குறதுங்கிறது அது வந்து ஒரு பர்சன்ட் விளக்கியிருக்கா இல்லை கொஞ்சம் விளக்கியிருக்கான். ஆனால் விளக்க வேண்டியது முக்கா முழுசும், அதாவது தொண்டு முழுசுமே நீங்க விளக்கவே இல்லைன்னு அர்த்தம். அவங்க என்ன பண்ணிட்டா தொண்டை வரைக்கும் சுத்தப்படுத்திக்கிறாங்க. தொண்டை அது வேற, நாக்கு வலிச்சு சுத்தப்படுத்திக்கிறாங்க. ஆனால் சுத்தப்படுத்துறது வந்து மொத்த குடலையும் சுத்தப்படுத்தணுங்கிறது. அப்போ குடலை சுத்தப்படுத்துவதற்கு தொடக்கம் தான் வாயை கழுவுறது.
இன்னைக்கு அதை புரிஞ்சுக்கவே இல்லை யாருமே. எதுக்கு நம்ம வாயை கழுவுறோம்னா, குடலை சுத்தம் செய்வதற்கான தொடக்கம் தான் வாய் கழுவுறது. கடைசியில வாயை கழுவிட்டு குடலை சுத்தம் பண்ணாம போயிட்டோம். இதுதான் தப்பு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல வீடு கூட்டுறீங்க, வாசப்படி கூட்டிட்டு வீட்டுக்குள்ள கூட்டல. எப்படி வாசப்படி கூட்டிட்டுறீங்க? முதல்ல வாசப்படி கூட்டுறீங்க. வாசப்படி கூட்டுனதுக்கு அப்புறம் எங்க போகணும்? உள்ள போகணுமே இல்லையா? இது என்ன பண்ணிட்டான்னா, வாசப்படி கூட்டினோடனே உடம்புல கூ- அந்த வாசப்படி கூட்டியாச்சு, டக்கு டக்குன்னு சேவ் கட்டி போட்டு தட்டு தந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு? மொத்தமே ஆஹ் அதில் கூட்டியாச்சுங்க. இதுதான் தப்பு நடக்குது, தலைகீழா மாறுது.
ஐயா இந்த சிலவங்க இந்த வழலை வாங்குதல்லாம் செய்வாங்க ஐயா. சிலவங்க இந்த வழலை வாங்குதல் அப்படின்லாம்
ஆமா ஆமாம். அது நீங்க கரிசலாங்கண்ணி சாறு இருக்கு இல்லையா, அது கரிசலாங்கண்ணி சாறு, ஏதோ ஒரு மூலிகை சாறு, ஒண்ணுமே தேவையில்லை.
செய்வாங்க.
நீங்க ஒண்ணுமே தேவையில்லை. எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழத்தை உள்ளங்கையில நாலு சொட்டு விட்டுட்டு நான் வச்சுட்டு நாக்கில் அப்படியே தேய்ங்க, நல்லா வாந்தி வரும் எலுமிச்சம்பழத்தை. இப்போ எலுமிச்சம்பழம் தண்ணி எங்கிட்ட இருக்குது பாருங்க. இந்த எலுமிச்சம்பழம் தண்ணி எங்கிட்ட இருக்குது. இப்போ இதை வந்து பெருவெல்ல கூட நினைக்கலாம். இல்லாட்டா நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெய் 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 வந்து நாலஞ்சு சொட்டு விட்டுக்கணும். இப்படி நாலஞ்சு சொட்டு விட்டு பெருவெல்ல நினச்சிக்கிட்டு அப்படியே உள்ள பரட்டிட்டே இருங்க, அப்படியே கோல கோலையே வரும். சில பேர் எண்ணெய் கொப்பளிப்பு இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் அது ஒரு முறை தான். ஆனால் மொத்த குடலும் சுத்தமாகாது. மொத்த குடலும் பெருங்குடல் சுத்தமாகாது.
சுத்தமாக.
முக்கியம் பெருங்குடல் சுத்தமாகாது. பெருங்குடல் தான் முக்கியமான உறுப்பு. பெருங்குடல் என்ன ஆகி போட்டுனா சுருங்கி சுருங்கி கிடக்கும். ஏற்கனவே காமிச்சிருக்கேன், பார்த்துருக்கீங்க இல்லையா? பெருங்குடல் சுருங்கி போய் கிடக்குது. சாதாரண உணவு பழக்கத்தை பின்பற்றவங்களுக்கு பெருங்குடல் வந்து சுருங்கி போய் கிடக்கும். அதான் விஷயமே. சரி, அப்ப அந்த சுப்பிரமணியம், ஆ, சுப்பிரமணியம் ஆ, பேசுறீங்களா? ஆ சரி. அப்ப இந்த மூணு நாளைக்கு நாங்கள் கருப்பட்டி கருப்பட்டி பயிற்சி பண்ணலான்னு இருக்கிறோம். ஆ முயற்சி பண்ணுங்க. நீங்க யாராவது கருப்பட்டி பயிற்சி இப்படி பண்ணி நீங்க முடிக்கலாம். ஏன்னா இந்த தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் வசதி இருக்கிறவங்க கருப்பட்டி எனக்கு இருக்கு, சுத்தமான தேன் இருக்கு. யாராவது சுத்தமான தேன் இருந்தால் கூட மூணு நாள் சுத்தமான தேனில் மட்டும். யாருக்காவது தேன் இருக்கா? மூணு நாள் தேனில் மூணு நாள் தேன் சாப்பிட்டு அஹ், காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்துறது. ஒன்று கருப்பட்டி சாப்பிட்டு சுத்தப்படுத்துங்க, அல்லது காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்துங்க. அப்புறம் அவர் எங்கே போயிட்டார் தெரியுமா? திருலோக சந்தர் வந்து நான் நெல்லிக்காய் சாறு மூணு நாள் போடுறேன்னு அவர் கிளம்பிட்டார். ஏற்கனவே போட்டார். என்ன சொன்னேன், நீங்கள் போட்டே இருங்க, மூணு நாள் பொறுக்க நெல்லிக்காய் சாறு போட்டே இருங்க அப்படிங்கிறேன். அப்போ நெல்லிக்காய் சாறு அவர் தொடங்கியிருப்பார்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை நான் சொல்றதில் இதை வேணால் தொடங்கிக்கலாம். ஏன்னா இதில் என்ன சொல்றாரு வெங்கடேஷ், என்ன சொல்லுங்க கேட்டீங்கன்னா, என்ன சொல்லுகிறார் தனிப்பட்ட முறை வாழ்க்கையில் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது குறிவாயில் ஐந்தாவைத்தான், இப்போ எல்லாம் கண்டதெல்லாம் திங்கிறோம் இல்லையா, அதெல்லாம் தப்பு தான். குறிவாயில் ஐந்தாவைத்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். குறிவாயில் ஐந்தாவைத்தான் ஐந்து புலன்களை கட்டுப்படுத்துறதுன்னு அர்த்தம். நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்பது இந்த திருக்குறள். இந்த திருக்குறளின் ஒழுக்க நெறி என்பது பரிணாம வளர்ச்சியின் பரிணாம வளர்ச்சியை பின்பற்றி வாழ்வது என்று சொல்ல வேண்டும். அதான் ஒழுக்க நெறி என்பது பரிணாம வளர்ச்சியை பின்பற்றி வாழ்தல், பரிணாம வளர்ச்சியை பின்பற்றி வாழ்தல் வேறு. வினோத் வந்துட்டீங்களா? வணக்கம் வினோத். வினோத் வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா. வணக்கம்.
ம் நல்லா நல்லா போயிட்டு இருக்குது.
வணக்கம் ஐயா.
ஆ உடலடை எங்கே மூஞ்சி காணோம்?
ஆமாய்யா.
ஆ இது பண்ணி கேமரா ஆஃப் பண்ணிட்டீங்களா? சரி சரி.
ஆமாய்யா. அந்த ம்.
வேலை இருக்கா?
ஆமாய்யா போய்க்கிட்டுருக்கேன். அதான்
ஓ போயிட்டு இருக்கிறீங்களா?
அதான்யா.
வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா, ஆமாய்யா. வேலைக்கு போய்க்கிட்டுருக்கோம். ஆ.
ஓ அப்போ காலையில் நேரத்தில் கூட உங்களுக்கு எப்போ எப்போ நீங்கள் நேரில் வருவீங்க? எப்போ உங்களுக்கு அந்த ஓய்வே இல்லையா உங்களுக்கு?
இல்ல இந்த வந்து ஒரு ஒன் வீக் அந்த புரொடக்ஷன் இதுதான் போயிட்டுருக்கு. அதனால தான்
சரி சரி சரி. ஓ அதில் தான் வரலையா? சரி பரவாயில்ல.
ஆமாங்க, ஆமாய்யா.
சரி பரவாயில்ல. ஆ வேலை இருப்பாருங்க. சரி, இந்த காலையில் ஆறு மணிக்கே வேலைக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்காக எப்படி நேரத்தை மாற்றினாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ நாலு மணிக்கு வச்சாலும் வேலைக்கு போகிறவங்களே இருக்காங்க, நாலரை மணிக்கு ரயில் எழுந்திரிச்சு போகிறவங்களே இருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எப்போ தான் வைக்கணும் ஒன்றுமே அவங்க வந்து இது இது தலையெழுத்து மாதிரி வந்தால் வாங்க வராட்டி போன்னு போயிட்டே இருக்க வேண்டியது. வந்தால் வாங்க, எந்த நேரம் மாற்ற வச்சாலும் இதுக்கு வந்து ஒ- ஒவ்வொரு நாட்டுக்கு மாத்துறேன். ஆஹ் இங்க இங்கிலாந்து நாட்டுக்காரனுக்கு ஒரு மாத்திரேன், அமெரிக்காக்காரனுக்கு சாயங்காலம் நாலரை மணிக்கு போடுறேன். நாலரை மணிக்கு போட்டால் ஒரு பத்து பதினஞ்சு பத்து பேர் வர்றீங்க. அப்போ பார்த்தா அமெரிக்காவில் காலையில் ஆறு மணி நேரம். அது அவங்க கரெக்டாக முப்பது நிமிஷம் தான் பேசணுங்கிறாங்க. முப்பது நிமிஷத்துக்கு ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ, அதுக்கு மேலே முடியாது. அவங்க முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறது.
ஐயா நான் ஒண்ணு சொல்றேன் ஐயா, ஒரு மணி நேரம் தேவையில்லை ஐயா, முப்பது நிமிஷம் போறோம் ஐயா எல்லாருக்கும்.
ஆ ஆ ஆ, அதை பண்ணிக்கலாம், அதையே பண்ணிக்கலாம்.
அது
அப்படித்தான் பண்ணிக்கிறேன். இனிமேல் வந்து ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு ஆறு முப்பதுக்கு முடிச்சிடலாம். எல்லாம் முப்பத்தஞ்சு நிமிஷம் தான் போடுறேன்.
ஆ அவ்வளவுதான்.
மற்றதெல்லாம் முப்பத்தஞ்சு நிமிஷம் தான். காலையில் நாலரைக்கு ஆரம்பிச்சு அஞ்சு பத்துக்கு முடிச்சிடுறேன். அதே மாதிரி முடிச்சுக்கலாம். இப்போ இது கூட நம்ம நிறுத்திக்கலாம்.
ஆமா.
அதை தேவை இருக்கிறவங்க அவங்க பண்ணிட்டு போகிறோம். ஏன்னா வேலை நிறையா இருக்கும். சரியா? வே- இது தினம் அரை மணி நேரம் பேசும்போது எக்கச்சக்கமான செய்தி கிடைச்சிருமில்ல. தினமும் அரை மணி நேரம் பேசும்போது
இல்ல ஐயா, இப்போ நீங்க ஐயா இப்போ நீங்க இந்த பதிவால திரும்பி மறுபடியும் போடுறீங்க, அது நம்ம பாக்கணும்னா கூட டைம் ரொம்ப ஜாஸ்தி எடுத்துக்குது. அதனால சொல்றேன், அரை மணி நேரமா அதை கு- குறைச்சா நல்லா இருக்கும் ஐயா.
அது கரெக்ட். ஆ குறைச்சிக்கலாம். குறைக்கிற வரைக்கும் நல்லதான். எல்லாத்தையும் குறைக்கிற வரைக்கும் நல்லதான். அதான் நல்லது. குறைச்சா தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த அவங்க நேரம் மிச்சமாகுது, அவங்க சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. சுயமா சிந்திச்சு பதில் கிடை சுயமா சிந்திக்கிறதுக்கு பதில் கிடைக்குது.
ஆமா ஐயா. அது
சரியா? இன்னைக்கு அந்த இன்னைக்கு அதை இன்னைக்கு அதை பண்ணி பார்த்தேன்.
அதான் ஐயா.
இன்னைக்கு அதை மற்ற ஆறு ஆறு பத்துன்னு நினைக்கிறேன். ஆறு பதினெட்டு ஆறு பதினெட்டு ஆறு நாற்பதுக்கு முடிச்சுக்கலாம்.
இப்பதான் வருதா?
சரி, இன்னும் இருபது நிமிஷம் முடிச்சிடலாம். சரி. அஹ் அப்போ ம், இல்லை புதுசாக வந்தவங்க யாராவது இருக்காங்களா? தெய்வ நாயகம்லாம் பழசா இருக்கிறவங்க புதுசாக யாராவது இருந்தால் கூட சொல்லலாம்.
குறைஞ்சி போச்சு.
ஆமாம்.
சுப்பிரமணியம் அது யாருக்கு கேள்வி கேட்கறது? சுப்பிரமணியம் ஏதாவது தகவல் இருக்கா? இல்லை. சரி. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெருன்ற நீடு வாழ்வார். பனை உணவுப் பொருட்கள், பனை உணவு பனை உணவுப் பொருட்கள் பனை உணவுப் பொருட்களில் யாரும் பெரும்பாலும் மருந்தடிக்கிறார். பனை மரத்துக்கு யாரும் மருந்தடிக்கிறது இல்லை. சரி, சாதாரண உணவிலிருந்து சாதாரண உணவிலிருந்து பனை வெல்லம், பனங்கற்கண்டு போன்ற உணவுகளுக்கு மாறி, பனை வெல்லம், பனங்கற்கண்டு, அது பனங்கற்கண்டு வாங்கி பயிற்சி பண்ணலாம். பனை சாதாரண உணவிலிருந்து மாறி, இந்த கேசவனுக்கு தான் சொல்கிறேன். கேசவன் தான் வந்து சாப்பாடு நம்பிட்டு இருக்காரு.
ஹலோ.
ஹோட்டல் கடைக்கு போகலாமா, பாத்திர கடைக்கு போகலாமா அப்படின்னு நம்பிட்டு இருக்காரு.
ஆ.
அவங்க எப்படி எல்லாம் அவங்க அவங்க திருந்த போகிறாங்க அப்படின்னு தெரியல. ரொம்ப ரொம்ப எளிமை. நமக்கு தேவை இந்த மலச்சிக்கல் வருகின்ற பொழுது மட்டும்தான் நம்ம இந்த மலவாய் சுத்தப்படுத்தணும். அதுக்கப்புறம் சாதாரண உணவு வந்து உடனே இன்னைக்கே மாறிடலாம். பனங்கற்கண்டுக்கு மாறணும், பனங்கற்கண்டு வாங்கி வச்சு மாறிட்டு போயிடலாம். சமையலே தேவையில்லை. மூணு நாளைக்கு ஒருக்கா கூட நீங்கள் ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டோ அல்லது வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டோ இனிமே கண் வச்சு சுத்தப்படுத்திட்டு போயிடலாம். சமையலுக்கு போகாமையே சுத்தப்படுத்தலாம். ஏ சரிய த தயாளன், சமையலுக்கு போகாமே சுத்தப்படுத்தலாமே. உங்களை உங்களுக்கு உங்களுக்கு வந்து அணைஞ்சிருச்சு. ஆ
அணைஞ்சு போச்சு தயாளன்.
ஆ ஆமாங்க. அது மைக் மியூட் பண்ணிட்டு இருந்தேன் ஐயா. நான் ஆல்ரெடி
ஓ!
பரவாயில்ல பரவாயில்ல.
அந்த மாதிரி செஞ்சிருக்கிறேன் ஐயா.
வீட்ல.
ஆ செஞ்சிருக்கிறீங்க. ஆ பனைவரு சாப்பிட்டு நீங்கள் வந்து பேரிச்சம்பழம் வேர்க்கடலை சாப்பிட்டு நீங்கள் மலவாய் வந்து மலை மலவாயை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு இனிமே கேன் இருக்கு, அதை வச்சு சுத்தப்படுத்த வேலை வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமா, நல்லா இருக்கு ஐயா. இனிமே இனிமே எடுத்துக்கிறேன். ஆமா,
அப்போ சமையலே அங்கே இல்லை. என்னது
சமையல தேவையில்லை ஐயா.
இல்லை.
ஒரே அடி மரணடி. தைரியம் வேணுங்க. அதுக்கெல்லாம் ஆசிரியரோட தைரியம் வேணும்.
அதான்.
இதுக்கெல்லாம் ஐடியா வேணும். ஐடியா இதை போட்டு அடிச்சு சாத்திரம் சாத்திரம் இல்லை. சமையல் கட்டிருந்து விடுதலை அடைகிறதுங்கிறது ரொம்ப ஆ
நம்ம தைரியமா செய்யறோம் ஐயா. நம்ம தைரியமா செய்யறோம். வீட்டுல இருக்கிற பயப்படுறாங்க.
ஆ.
ஆ
நம்ம செஞ்சுட்டே இருப்போம்.
நாம யோகா மார்க்குங்க. யோகா மார்க்கு தனி டாப் மார்க் இது. அதனாலதான் இன்னைக்கு யோகா பயிற்சி பண்ற ரத்தம் வந்து அவ்வளவு தூய்மையா இருக்கிறது டாக்டர்ல மிரண்டுருவாங்க. ரத்தம் தூய்மையா இருந்த பார்த்து மிரண்டு போயிருவாங்க. பதிலே சொல்ல தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சா தானே சொல்லுவான். இப்ப அஞ்சடி தாண்டினா போதுங்கிறான். பிசிக்கல் மாஸ்டர் வந்து சொல்றாரு அஞ்சடி தாண்டி பதினாறு அடி தாண்டின்னு வச்சுக்க. என்னடா பதினாறு அடி தாண்டுறாங்க, என்னடா அது அஞ்சடி தாண்டா பாஸ் மார்க், பதினாறு அடி தாண்டானே இது வேற ஆள்றா அப்படின்றோம். இவன் மிராக்கல்ன்றுவான், இவன் ஏலியன்ஸ்ன்றுவான், ஏலியன்ஸ் மாதிரி தெரியும்.
அ.
அப்படித்தான் போயிடுச்சு. இப்ப அப்படி போயிருது. இப்ப நீங்க சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த நீ இதுல அடிபட்டு போய்- ஏன்னா அது பன்னிக்கறி சாப்பிட்டுட்டு ரத்தம். அப்ப அவன் பன்னிக்கறி சாப்பிட்டுட்டு ரத்தம் மாதிரி எடுக்கிறான். பன்னிக்கறி, மாட்டுக்கறி, அஹ் கோழிக்கறி இதை தின்னு போட்டு ரத்தத்தை எடுக்கு. ரத்தத்தை செக் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்? அசுத்த ரத்தமா இருக்கும், பூரா பிணவாடை அடிச்சுட்டு கிடக்கும். அந்த பிணத்துக்கும் நீங்க தூய ரத்தத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு? மலைக்கும் மடுவுக்கான வித்தியாசம். நீங்க தூய த- ரத்தத்தை காட்டுறீங்க, அவன் பிணம் கெட்டு போன ரத்தத்தை காட்டுறான். கெட்டு போன ரத்தத்துக்கும் தூய ரத்தத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா?
அதை வச்சுட்டு ஐயோ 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 தப்புங்கிற.
தெரிஞ்சுது ஐயா.
அது அமெரிக்கால காமிச்சுன்னு தப்பேங்கிறானாமா. அமெரிக்கால அதை காமிச்சு ஐயோ இப்படி இருக்கவே கூடாதுங்கிறானாமா. தூய ரத்தம்னு என்னன்னு அவனுக்கு தெரியாது. இப்ப இங்கேயாவது இந்தியாவில தெரியுது, ஓ நீ யோகா பயிற்சி யோகா பயிற்சி பண்றேன்னு சொன்னா எந்த டாக்டர் பதிலே பேச மாட்டான். அப்படிங்களா அப்படின்ட்டுருவான். நீங்க நான் யோகா பயிற்சி யோகா பிராக்டிஸ் பண்றேன்னா மரியாதை ஏழு கும்பிடு போட்டுருவான். ஆ ரைட் சாமி. இப்ப எல்லாம் அமெரிக்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா யோகா பயிற்சினாவே கும்பிடு போட்டுறாங்க எல்லாருமே. இப்போ உலகம் பூரா யோகா பயிற்சின்னு சொல்லி பாருங்க, பயங்கர மரியாதை.
இப்படி கும்பிடுறாங்க ஐயா.
ஆமா பாருங்க, நீ போற ஐயா நான் யோகா பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படியே உடனே பிரதமரே கும்பிடு போட்டுருவாரு. அப்பா சாமி வணக்கம்ன்றவாரு. ஒண்ணும் பஸ்.
ம்.
அதனால நீங்க யோகா பயிற்சி பண்றேன்னு மட்டும் சொல்லிருங்க, யாரும் உங்கள்ட்ட கேள்வியே கேட்க மாட்டாங்க.
பதினஞ்சாயிரம் மறுபடியும்.
யோகா பயிற்சி பண்றேன் அப்படியா, அது பதிலே இருக்காது, அடுத்த கேள்வியே கேட்க மாட்டாங்க. என்னது
அவங்க அந்த அளவுக்கு பண்றதுக்கு அவங்களுக்கு மன தைரியம், மன வலிமை இல்லை ஐயா. நம்மளுக்கு இருக்கிறத பார்த்து கும்பிடு போடுறாங்க.
அதைத்தான் சொல்றேன். கே- யாரை கேட்டாலும் யோகா பயிற்சி பண்றேன்னு சொல்லிருங்க. யோகா பயிற்சி பண்றேன் இப்படித்தான் இருப்பேன், யோகா பாடி இப்படித்தான் இருக்கும். பின்ன எப்படி தின்னுக்கட்ட பாடி உடனே அடுத்த அடி போல தின்னுக்கட்ட பாடி ஐயா இது யோகா பாடி அப்படித்தான் இருக்கும். யோகா பாடின்னு சொல்லி பாருங்க, எங்க இன்னைக்கு எவனை கேட்டாலும் யோகா பயிற்சி பண்றேன் ரைட், பதிலே பேச மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சிஸ்டமே, எந்த சிஸ்டம் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சி எந்த சிஸ்டம் வேலை செய்யாது. வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சி எந்த சிஸ்டம் என்னங்க
சீக்கிரம் வெளிய அனுப்பிச்சுட்றாங்க. யோகா பயிற்சி பண்றேன்னா சீக்கிரம் அனுப்பிச்சு விட்டுறாங்க ஐயா வெளிய.
ஆஹ்
<laughs>
யோகா பயிற்சி பண்றேன்னு உனக்கு இங்க ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நீ தான் ஒழுக்கம் ஆயிட்டு இல்ல. யோகா பயிற்சி பண்ணாவே நீ எதுக்கு வந்து செல்ஃப் டிசிப்ளினுக்கு வந்துடுற. நீ செல்ஃப் டிசிப்ளினுக்கு வருகின்ற பொழுது உனக்கு எதுக்கு இங்க என்ன வேலை, நீ கிளம்படா அப்படின்றது. அப்ப நம்ம மாஸ்டர் ஆயிரும். சரியா? ம் இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு, முடிச்சுக்கலாம். சரி, ஆஹ் இதுவே தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கை முறையாகும். சரி, பனை உணவுப் பொருள்களில் ம், யாரும் மருந்தடிப்பதில்லை. ஆஹ் சாதாரண உணவிலிருந்து பனை வெல்லம், பனங்கற்கண்டு போன்ற உணவுகளுக்கு மாறி உடலை உட்சுத்தம் செய்ய வேண்டும். உட்சுத்த அஹ் உடலை உடலை சுத்தப்படுத்தி பின் விண்வெளியிலிருந்து வரும் காமா கதிர்களிலிருந்து மனிதன் வாழ முடியும் என்பது என் கருத்து. மனிதனுக்கு மரணம் மனிதனுக்கு மரணம் இல்லை என்றுதான் பரிணாம சித்தாந்தம் கூறுகிறது. மனிதனுக்கு மரணமில்லை என்று பரிணாம சித்தாந்தம் கூறுகிறது. எப்ப நீங்க ஜூஸ் ஸ்டேட்டுக்கு மாறுறீங்களோ உங்க உடம்பு காமா கதிருக்கு மாறிடும். எதுக்கு மாறிடுது?
காமா கதிர்.
காமா கதிருக்கு மாறுதுன்னு சாதாரண விஷயமா? எந்த டாக்டர் சொல்லுவான், அடங்கப்பா நீ உணவு பழக்கத்துக்கு மாறிட்டு ஜூஸுக்கு மாறின உடனே அது காமா கதிருக்கு மாறுதுன்னா என்னடா சொல்றான்? அதுதான் இந்த விஷயமே. அதனாலதான் யோகிகள் வந்து போய் மரத்தடியில் போய் உட்காந்துக்கிறது, அப்புறம் குகையில போய் உட்காந்துக்கிறது, குடும்ப பொறுப்புலாம் முடிச்சுக்கிட்டு, குடும்ப பொறுப்பு முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணி என்ன பண்ணி வச்சுக்கிட்டு கொண்டு போய் எங்க போய் உட்காந்துக்குவாங்க, அங்க உட்காந்துக்கிறாங்க. அப்ப உட்காரும் பொழுது அவனுக்கு எது உதவி செய்கிறது? காமா கதிர்கள் தான் உதவி செய்கிறது. ஏன்னா காமா கதிர் தான் உலகத்துக்கு சப்ளை பண்ணுது, எனர்ஜி சப்ளை.
ஏன்னா எல்லா எல்லா லைட்டும் எல்லா வெளிச்சமும் வந்து அஹ், காந்த உள்ள இழுத்துக்கும். அஹ், காம அஹ், காம காந்தம்னா என்ன தெரியுமா? பிளாக் ஹோல் நான் சொல்றேன். அஹ், கருப்பு காந்தனே வச்சுக்கோங்க. காந்தமும் பிளாக்ல ரெண்டும் ஒன்று தான். காந்தமும் ஒன்று தான், பிளாக் ஹோலும் ஒன்று தான். ஹை டென்சிட்டி பவர், பயங்கர பவர். நீங்க மேக்னெட்டிக் முன்னா ஒன்றும் இல்லை, நீங்க டிவி முன்னாண்ட காந்தத்தை வச்சு பாருங்க, டொயின்னு ஒரு பக்கம் குவியும். பழைய பிக்சர் டியூப் இருக்கு இல்லையா, பழைய பிக்சர் டியூப் வச்சிருப்பீங்க. காந்தத்தை கொண்டு பிக்சர் டியூப் காட்டுங்க, டொயின்னு ஒளி புள்ளியெல்லாம் காந்தத்துக்கிட்ட வந்துடும்.
அங்க ஒரு பேட்ச் மாரி ஆயிருங்க. கலர் பேட்சாட்டம் ஆயிரும்.
ஆ கரெக்ட். அப்ப அந்த காந்தம் வந்து ஒளியவே உள்ள இழுக்குதுன்னு அர்த்தம். இப்ப புரிஞ்சுக்கங்க. நான் ரொம்ப நாள் யோசிச்சு பார்த்தேன். காந்தத்தை காட்டு பாருங்க, இப்ப தெரியும். ஆ, அப்படின்னா அந்த ஒளியவே காந்தம் இழுக்குதுன்னு கண்டுபிடிச்சு. இதைத்தான் சொல்றானுங்க. அப்ப பல நூறு சூரியனை ஒரே நேரத்தில் இழுத்துரும். அந்த சூரியனை சாப்பிட்டு உள்ள கொண்டு போயிடும். சூரியனவே சாப்பிட்டுரும். எது? பிளாக் ஹோல் வந்து சாதாரண விஷயம் இல்லை.
காந்தம்.
அதனால இப்போ பிளாக் ஹோல் எங்க இருக்குன்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துல மண்டலத்திலையும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தோசைக்கல் மாதிரி தோசை தோசை இருக்குது, நடுவுல சட்னி வச்சிடுறீங்க. தோசை நிறைய தோசைன்னா ஆயிரக்கணக்கு தோசையை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கு ஓட்டை இருக்கும். நடுவுல ஒரு ஊறுகாய் வச்சுட்டு என்ன பண்றீங்க? அ- அந்த நடுவுல ஊறுகாங்கிறது ஒரு சும்மா ஒரு கற்பனை விளையாட்டை சொல்றேன். அதுதான் ஒரு சட்னி. அது வந்து எல்லா ஓட்டையும் கட்டுப்படுத்துது. எல்லா ஓட்டையும் ஒவ்வொரு ஓட்டையும் ஒரு கோள்கள் நினைச்சுக்கோங்க. இப்ப புரியுதா? ஒரு தோசை, தோசையில பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஓட்டை இருக்கு. அதில் கோள்களை வச்சுக்கோங்க. நடுவுல ஒரு சட்னி வைக்கிறீங்க, ஏதோ ஒண்ணு. அந்த சட்னி தான் வந்து மொத்த கோள்களையும் என்ன பண்ணுது? கட்டுப்படுத்துது. இது ஒரு கற்பனை, ம், விளையாட்டு கணக்கு. அதுக்காக சட்னி வச்சு பார்த்து, ஆ, அப்படியே சட்னி வச்சு பார்த்து உடனே ச- வெங்காயத்தை போட்டு சாப்பிட்டுருங்க. அப்படி அப்படி தோசைக்கு சுட்டுனீங்கன்னா, ஏன்னா இனியில் வந்து சட்னிங்கிறாரு தோசைங்கிறாரு, சரி இன்னைக்கு சாப்பிடலன்னா வெங்காயத்தை வச்சு சாப்பிட்டுருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ஆ, ஆராய்ச்சி நானும் என்னங்கய்யா?
ஐயா ஒரு சந்தேகங்க ஐயா. ஐயா ஒரு சந்தேகங்க.
ஆ
இப்போ நம்ம வீட்ல ஓய்வா இருக்கும்போது நம்ம இந்த பயிற்சி பண்ணிட்டுருக்கோம்.
ம்
இப்ப நம்ம எங்க இப்ப ஏதோ ஒரு பயணப்பட்டு போயிட்டுருக்கோம். ஒரு பேருந்துலயோ எதுலயோ போயிட்டுருக்கோன்னு வைங்க. அப்ப தண்ணி குடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தண்ணி குடிக்காம தாட்டுறதுக்கு இந்த அ விசுத்தி சக்கரத்தில வந்து நம்ம சம்யம் பண்ணா பசி தாகம் அடங்குங்க.
ஆமா.
அப்படி பண்ணலாம் இல்லைங்களா?
ஓ, பண்ணலாம் பண்ணலாம். மூச்சு இழுத்து மூச்சு இழுத்து நிறுத்தினாவே பசி போயிருதா.
சரிங்க.
அப்படி உள்ளே நிறுத்தினாவோ அல்லது வெளியே நிறுத்தினாவோ எப்படி வேணா பண்ணலாம். ஆனா வெளியே நிறுத்தி பழக்கம் நல்லதுதான். வெளியே நிறுத்தி பழக, வெளியும் நிறுத்தலாம், உள்ளே நிறுத்தலாம். ஒரு ரெண்டு ரெண்டு தடவை பண்ணா போதும், ஒரே தடவை பண்ணா போதும். அறுபது செகண்ட் பண்ணாவே போதும், பசி நின்று. பசிங்கிறது ஒண்ணுமே இல்லை, அறுபதே செகண்ட்ல நிறுத்திடலாம். நீங்க பயணம் போறப்ப நான் தண்ணியே குடிக்க மாட்டேன். நான் பயணம் போறப்ப தண்ணி குடிக்க மாட்டேன், ஒண்ணும் குடிக்க மாட்டேன். வண்டி ஏறிட்டாவே அப்பவே வாட்டர் பாட்டில் தொடவே மாட்டேன், வீட்டுக்கு வர்ற வரைக்கும்.
சிறுநீர் நல்லா மஞ்சளா போகும், நல்லா நல்லாவே தெரியும். சிறுநீர் நல்லா மஞ்சளா போகும். நல்லா அந்த விஷத்தை பூரா இழுத்துட்டு வந்து தண்ணியே குடிக்காம ஏறிட்டோம்னா நல்லா உடம்பு சுத்தமாயிரும். அது அது பேர் உலர் நோன்புன்னு பேர். உலர் நோன்பு ஏற்கனவே பயிற்சி பெற்றவங்க செய்ய முடியும். என்னது, நீங்களும் செய்யலாம்.
பயிற்சி பெற்றவங்க. ம்.
ம் ஏன்னா உணர்ந்தவங்க செய்யலாம். அது என்ன வரும்னு நமக்கு தெரியும். நமக்கு வந்து உடனே ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா கூட கீழே இறங்கிரும். இப்போ வந்து புதுசாக ஒருத்தன் செய்யறான், புதுசாக ஒரு வரணும்னு வச்சுக்கோங்க. அவன் புரிஞ்சுக்கிட்டா, ஓ தண்ணீர் சத்து உள்ளே போக வேண்டும். அப்போ தண்ணீர் சத்து உள்ளே போச்சுன்னா ரத்தம் சுத்தமாகுது. இப்போ நான் பயணத்தில் இருக்கிறோம், பயணத்தில் இருக்கிறப்ப தண்ணி தேவையில்லாம அதிகமாக குறைப்பா கணக்கு இருக்காது இல்லையா? கொஞ்சம் குறைமா குடிப்போம், அதிகமாக குடிப்போம். ஒன்றுக்கு போகுது, வண்டி நிறுத்தி வண்டி நிறுத்த முடியாது. ரயிலா போய் ஒன்று கடிக்கலாம், பஸ்ஸு ஒன்று அடிக்க முடியாது இல்லையா? இப்போ ரயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கடா வச்சிருக்கேன், லாங் ட்ராவல் போகிறப்ப ரயில் கழிவறை வச்சிருக்கிறேன், போய் ஒன்று கடிச்சு. நீங்கள் சொல்றது கரெக்டு தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா தண்ணி குடிக்க ஏற்கனவே பயிற்சி பெற்றவர்களாக இருந்தால் தேவையில்லை. சரியா?
சரிங்க.
சரி. ஆ பசித்திரு தனித்திரு விழித்திரு, இதுதான் விஷயமே. பசித்திரு தனித்திரு விழித்திரு. தனிப்பட்ட மனிதனுக்கு மரணம் இல்லை, தனிப்பட்ட மனிதனுக்கு மரணம் இல்லை, மனித சமுதாயத்திற்கு அழிவில்லை என்பது இப்புத்தகத்தின் கருத்து. நமது கல்வி முறை அவ்வாறு அமைய வேண்டும். இந்த கல்வி முறை அவ்வாறு அமைய வேண்டும். ஆஹ் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆஹ் கூறியது ஒரு செய்தி. ஆஹ் நல்லவர்களை காப்பாற்றுதல், தீயவர்களை அடித்தல், அறத்தை நிலைநிறுத்தவும் நான் ஒவ்வொரு யுகத்திலும் பிறப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சரியா? எதை கேள்வி இருந்தால் முடிச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் இருக்கு, சொல்லுங்க.
ஐயா தேனு குடிக்கலான்னு சொன்னீங்களே, அது எப்படிங்க? அது எப்படி குடிக்கிறது?
ஆ தேன் வந்து நீங்க சுடு தண்ணியில போட்டுக்கலாம். உங்களுக்கு அதில் தேன் தண்ணியில கலந்துக்கலாம். வேலைக்கு போறதா இருந்தால் தண்ணியை கலந்து எடுத்துட்டு போயிடலாம். ஒரு உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணாலும் போட்டுக்கலாம். இனிப்பு எவ்வளோ வேணும் போட்டுனா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். பசி தாகம் தெரியாது, மயக்கம் தெரியாது, தெரியாது.
ஒரு ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டரு what தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் தேன் அப்படி ஊத்திக்கலாங்களா?
அப்போ உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தெரியும் போட்டுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணு ஸ்பூன் போட்டு பாருங்க, போட்டு பாருங்க, அதுவே போதும். ரொம்ப அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும்.
சரி.
உடம்பு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும், நல்லா வந்துடும். சரியா? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ம்.
நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றிங்க ஐயா.